இந்தியாவை எதிர்த்து யாருமே பொழைச்சதே கிடையாது. பொய் பேசாதடா. பாகிஸ்தான் கொள்ள நாளா நம்மளை எதிர்த்துக்கிட்டு இருக்கான், அவன் நாடே இல்லை, எப்படி பிழைக்கிறான் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ அப்படின்னா ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க. இப்போல்லாம் அப்படி சொல்ல முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, தூரமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக அரசியல் பண்ணி உள்ளூரில் வீணா போகிற ஆட்களாகவே மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது. எப்போதான் உலகத்தில் உள்ள மோசமான தலைவர்கள் திருந்துவார்கள்னு தெரில. காரணம் என்னன்னா, நேபாளோட ஓலி ஆகட்டும், இல்லை மால்தீவோட மொய்சு ஆகட்டும், ஏன் ஸ்ரீலங்கா ராஜபட்சே, மலேசியா மகவீர், அந்த பட்டியலில் ஜஸ்டின் ட்ரூடோன்னு அப்படி ரொம்ப தூரமாக போய் you turn போட்டு எர்டோகன் வரையும் வந்துட்டாங்க. எர்டோகனை பொறுத்தவரையும் உள்ளூர் பிரச்சனை தான். அந்த உள்ளூர் பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கு ஆட்கள் இருக்குல்ல. எர்டோகனை பொறுத்தவரையும் இந்தியாவில் 2 அமைப்புகள் வச்சு நடத்துனாங்க. என்ன அப்படின்னா 2 NGO. துருக்கி கெட்ட கேட்டுக்கு வெளிநாட்டுகளில் 2 NGO. ஒரு NGO என்ன அப்படின்னா துருக்கியோட புகழ், அதாவது துருக்கியோட கலாச்சாரத்தை இந்திய மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது. நாங்கள் நல்லவனுங்க வல்லவனுங்க, முழு கிரில்ல பண்ணுக்குள்ள வச்சு திம்போம், இப்படிலாம் சொன்னால் ஓகே. அடுத்த NGO அப்படிங்கிறது எர்டோகனோட புகழை சேர்க்கறது. எர்டோகன் என்ன பண்ணிட்டாரு, அவர் என்ன பண்ணலை அப்படின்னு நீ போய் ஊருக்குள்ள சொல்லிக்க, காசு வாங்கிக்க, இதான் அடுத்த என்ஜிஓவோட வேலை. ஆனால் இந்த 2 என்ஜிஓக்களும் ரெண்டாவது வேலையை தான் பார்த்தாங்க. எர்டோகனோட புகழ் பாடுற வேலையை 2 என்ஜிஓக்களையும் பிடிச்சி தூக்கி வெளில வீசிச்சு டெல்லி. அவர்களை மட்டும் குறி வச்சு கிடையாது, இந்த என்ஜிஓக்களை குறி வச்சப்ப பயப்பிள்ளைங்க மாட்டிக்கிட்டாங்க. அப்பதான் நீ யாரா 2 பேர் அப்படின்னு கேட்டப்ப எர்டோகனுக்கே புகழ் பாடுறதுக்கு 2 பேர், அதாவது 2 என்ஜிஓக்கள். அந்த கூட்டத்தோட கூட்டமாக இவனுங்களை சிக்கிக்கிட்டாங்க. இல்லாட்டி இந்த என்ஜிஓக்கள் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் தான் இருந்துச்சு. இப்படி பல நாடுகளும் இந்தியா கிட்ட மோதி உள்ளூரில் ஃபோக்கஸ் குறைஞ்சு உள்ளூரில் ஏறக்குறைய அரசியல் எதிர்காலம் போய் அவர்கள் நாட்டோட எதிர்காலமும் போயிருச்சு. உதாரணமாக மால்தீவ், நேபாள், மலேசியா போன்ற நாடுகள்லாம் பெரிய செல்வாக்கு செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கனடா போன்ற நாடுலாம் அப்படி கிடையாது. பயப்பிள்ளைகள்கிட்ட எல்லாமே இருக்கு. எல்லாமே இருந்தும் அந்த நாட்டுக்கு இன்னைக்கு நாடுங்கிற அந்தஸ்தே இல்லை. ஏன் அப்படின்னா அன்னை அமெரிக்கா துடிக்கிறான். என்ன அப்படின்னா விடிஞ்சு எந்திரிச்சா போதும் குட் மார்னிங் சொல்ற மாதிரி கனடா அமெரிக்காவோட 51வது மாகாணம் அப்படின்னு சொல்லாம ட்ரம்ப் எதையுமே முடிக்கிறது இல்லை. எங்கிட்ட ஒரு மூலையில உட்காந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அங்க உள்ள ஏஜென்சிகளும் விடாம அவரை பல விஷயங்கள் போட்டு வம்பிழுப்பார்கள். அதுல குறிப்பா ட்ரம்ப்போட 2.0ல வம்பிழுக்கக்கூடிய 2 விஷயங்கள் அப்படின்னா டோஜ், இன்னொன்னு இந்த கனடா விவகாரம். இந்த 2 விவகாரத்துலையுமே தலைவனோட பேட்டிங்கே கேட்கவே வேணாம். எல்லா விவகாரத்துலையும் வச்சு செய்யற மாதிரி இதுலையும் வச்சு செய்யறாரு. அதுலயும் குறிப்பா கனடானா மனுஷன் குஷி ஆயிடுறாரு. என்ன அப்படின்னா இஷ்டத்துக்கு வச்சு செய்யறாரு. கனடா மாதிரி ஒரு நாட்டை பார்க்கவே முடியாது தெரியுமா? கேடு கெட்ட பயலுக, ஆளுங்கட்சியும் கேடு கெட்ட பைய, எதிர்கட்சியும் கேடு கெட்ட பைய அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. உண்மைதான்.
ஏன் கனடா மேல அவரோட ஃபோக்கஸ் இவ்வளவு தூரம் போகுது அப்படின்னா, ஒரே ஒரு ரீசன் தான். போதைப் பொருள் நடமாட்டம் கனடால ஜாஸ்தி. அந்த கூட்டம் அங்க ஆப்ரேட் பண்ற விதம் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்துல அமெரிக்காவுக்கு ஆபத்தா வந்துரும் அப்படின்னு ஃபீல் பண்றார்கள். மெக்சிகோல இருக்கக்கூடிய ஆபத்தை காட்டிலும் கனடால அதிகரிக்கும் போது ரொம்ப ஆபத்தா மாறிடுமே அப்படின்னு ஒரு ஃபீல் பண்றனால தான் கனடாவோட லிங்கை ட்ரம்ப் நிர்வாகம் முற்றிலும் கட் பண்ண பாக்குது. அங்க உள்ள காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவே கொடுக்கறது கிடையாது. எப்படி ரஷ்யாவுக்கு ஒரு உக்ரைன், ஐரோப்பால எல்லா நாடும் பலம் வாய்ந்தவன் தான், எவன் வேணாலும் சண்டையை ஆரம்பிச்சிருக்கலாம். உக்ரைனை காட்டிலும் கூடுதல் சிரமப்பட்டு தான் ரஷ்யா அந்த சண்டையை முடிக்க வேண்டியது வரும். ஆனா அவர்கள்லாம் நேட்டோக்குள்ள போகும்போது ரஷ்யா எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனா உக்ரைன் போகுது அப்படின்னோடனே பெரிய அளவு ஒரு யுத்தத்தையே போட்டு நிறுத்திவிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் நிலப்பரப்பு ரொம்ப காலமாவே விலை போகக்கூடிய அரசியல்வாதிகளை சந்திச்ச நிலப்பரப்பு. அதனால ஈஸியா வெளியில இருந்து ஆப்ரேட் பண்ணிடலாம். அப்படி ஈஸியா வெளியில இருந்து ஆப்ரேட் பண்ணி அவர்கள் கையில ஆயுதத்தை கொடுத்து நமக்கு எதிராக நடந்துருவாங்கன்னா டப்பு டப்புன்னு உள்ள இறங்கி டிக்கெட் கிழிச்சு கொடுத்தாங்க. அதே பிரச்சனை தான் ட்ரம்ப்பும் இங்க உணர்றாரு, ஸ்மெல் பண்றாரு. கனடா அரசாங்கம் உள்ளூர்ல ஓட்டுக்காக வெளியில இருந்து வர எந்த அழுத்தத்தையும் ஃப்ரீயா நடந்து போக விட்டுறாங்க அப்படிங்கிறதான் உண்மையும் கூட. எல்லா நாட்டு உளவுத்துறையும் ஈஸியா ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா கனடா தான். காரணம், அந்த அரசாங்கமே சொல்லிடும், இல்ல இல்ல இது சந்தேகத்துக்குரிய மரணமே இல்லை, இயற்கை மரணம். என்னடா இயற்கை மரணம்? துப்பாக்கியில சுட்டு செத்துருக்கான், அதைத்தான் நானும் சொல்றேன், அவனே துப்பாக்கியில சுட்டு செத்துட்டான் அப்படிம்பாங்க. ஏன்னா பாகிஸ்தான் உளவுத்துறையை அங்க சக்சஸ்ஃபுல்லா ஆப்ரேஷனை நிகழ்த்தி காட்டியிருக்கு. யார அப்படின்னா பத்திரிகைக்காரன், வேற ஒன்றும் கிடையாது. ராணுவத்தை பத்தி எழுதிவிட்டான் அவன். கனடா தான் போய் ஒளியணுமா? வேற எங்கேயாச்சும் ஒளிஞ்சு தொலைஞ்சிருந்தாச்சும் உயிரோட இருந்திருக்கலாம். அங்க போய் ஒளிஞ்சா அங்க பாகிஸ்தான் உளவுத்துறை ஆப்ரேட் பண்ற அளவுக்கு தான் லட்சணம் இருக்கு. இது பத்தாதுன்னு கேங்ஸ்டர் கூட்டம் ஜாஸ்தி, அதுல குறிப்பா காலிஸ்தான் தீவிரவாத கூட்டமும் ஜாஸ்தி. இது பூரா அமெரிக்காவுக்கு ஒரு காலகட்டத்துல ஆபத்தா வந்துடும். அவர்கள்கிட்ட நேச்சுரல் ரிசோர்ஸும் ஜாஸ்தியா இருக்கு, நிறையா ரெவன்யூ பாக்குறாங்க, இப்ப நிலப்பரப்பு இருக்கு, மக்கள் தொகை கம்மியா இருக்கு, இறங்கி அடிக்க ஆரம்பிச்சோம்னா வருஷ கணக்குல ஓடிக்கிட்டே இருக்கும். இப்பவே கண்ட்ரோல் எடுத்துடணும் அப்படிங்கிறதான் அதை நோக்கி ட்ரம்ப் ரொம்ப வேகமா போறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்ப ஜஸ்டின் ட்ரூடோலாம் போயாச்சு, இந்தியா கூட வம்பிழுத்து அமெரிக்கா காலில் விழுந்து, இல்ல இல்ல நீ இருக்கிற வரையும் நம்ம நாட்டுக்கு ஆபத்துன்னு பத்தி விட்டாங்க. பத்தி விட்டதுக்கு அப்புறமா அந்த நாடு சிக்கல்ல தான் இருக்கு. ட்ரம்ப் இப்ப கூட அடுத்தடுத்து அங்க எலெக்ஷன் வரும்ல, அப்ப பார் நான் யாருன்னு தெரியும் அப்படிங்கிறாரு. அப்ப என்ன, எலெக்ஷன்ல நிக்கிறவனே சொல்லுவான் நாட்டுக்கு, அமெரிக்காவோட போய் இணைக்கிறேன், என்னைய ஜெயிக்க வைங்க அப்படின்னு. அந்த மக்களும் ஓட்டு போடுவார்கள் நாட்டுக்கு. எப்படிப்பா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னா, அன்னை அமெரிக்கா உலகத்துல என்ன நினைச்சாலும் நடத்தி தீருவேன். ட்ரம்ப்பே நடத்தலைனாலும் 10 வருஷம் கழிச்சு ஒரு அதிபர் நடத்துவார். இன்னைக்கு ட்ரம்ப் என்னெல்லாம் பேசுறாரோ அது ஜஸ்டின் ட்ரூடோவோட கூத்து கோமாளித்தனத்தால மட்டும் கிடையாது. ட்ரம்ப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய அதிபர்கள் பல வருடம் முன்னாடி ஆண்டவரே இதை ஒரு டார்கெட்டாவே வச்சு நகர்ந்தார்.
அதனால என்னைக்குமே அமெரிக்காவோட ஹிட் லிஸ்ட்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. எப்படி அலாஸ்கா எதிர்பாராம அமெரிக்கா கைக்கு கிடைச்சிச்சு, அதை வச்சு இன்னைக்கு மஞ்ச குளிக்கிறாங்க. அதே போல கனடாவும் கிடைச்சா மஞ்ச குளிச்சுட்டு போயிட வேண்டியது தானே. கை வந்த கலை அமெரிக்காவுக்கு பக்கத்திலே கிடைக்குது, கசக்கவா போகுது அப்படிங்கிற மாதிரிதான் இறங்கி செய்கிறார்கள். இவ்வளவு தூரம் சூழ்நிலை மாறும் அப்படின்னு தெரிஞ்சா ஜஸ்டின் ட்ரூடோ வாய் திறந்தோடனே அங்க உள்ள எல்லாரும் அவரை பிடிச்சி அடக்கி தூக்கி வெளில வீசியிருப்பாங்க. ஆனா ஜஸ்டின் ட்ரூடோவே பிரைம் மினிஸ்டரா வர அளவுக்கு தான் ரெண்டாம் கட்ட தலைவர்களோட தகுதி இருந்துச்சு. அதனால இந்த ஆப்ஷனுக்கு நம்ம போய் தேடவே தேவையில்லை. இவனுங்களும் ஏறக்குறைய ஒருத்தர் இல்ல. புதுசா வந்த பிரைம் மினிஸ்டர் அரசியல் பின்புலமே இல்லை. என்னடா அப்படின்னு கேட்டா கவர்னராமா. என்னடா கவர்னர் அப்படின்னு கேட்டா ரிசர்வ் பேங்க் கவர்னராம். அவங்க ஊர் ரிசர்வ் பேங்க்கு, அதே மாதிரி உலக வங்கி, இந்த மாதிரி பல ஃபினான்ஷியல் செக்மெண்ட்ல இருந்த மனுஷன் ஃபினான்ஷியலா அப்படியே நகர்த்தி கிழிச்சு போடுவாரு அப்படின்னு இருக்காங்க. ஃபினான்ஷியலா அவங்க நாட்டுல கிழிச்சு போடுற அளவுக்கு பிரச்சனைகளும் இருக்கு. அதை சரி பண்ணணும்னா முதல்ல சர்வதேச அரசியலை கிழிக்கணுமேடா அப்படின்னு கேட்டா, அப்படி கிழிக்கிறேன்னு போய் மேற்கொண்டு வம்ப இழுத்துட்டு வந்துடக்கூடாதுன்னா அந்த பக்கம் திரும்பாத ஒரு ஆளை போட்டிருக்கோம். இவருக்கு தெரிஞ்சது பூரா கணிதம் கணிதம் கணிதம். தப்பி தவறி அரசியல் கணக்கை போட்டுறக்கூடாது. போட்டாங்கன்னா ஓட்டு அரசியலுக்குள்ள வந்துருவாங்க, ஓட்டு அரசியலுக்குள்ள வந்தா காலிஸ்தான் தீவிரவாதி பின்னாடி போயிடுறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட சிக்கல் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இந்த மனுஷனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். அவனை திட்டிடாதீங்க, அவன் பாட்டு கோச்சுக்கிட்டு வேலையை விட்டு போயிடப்போறான். மொத்தமா கனடா கனடான்னு கூட பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி அவர் கட்சி ஆட்களே உள்ள உளர்றார்கள். அந்த அளவுக்கு தான் அங்க அரசியல் வட்டாரம் இருக்கு. பெரிய அளவுல அரசியல் பண்ணி அமெரிக்காவை எதிர்த்தரலாம் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அதை சொன்னா சில உள்ளங்கள் வருத்தப்படும். அதனால தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.